நான் எப்போதும் நானாகவே இருக்க விரும்புகிறேன், நினைக்கிறேன். ஏனென்றால் எனக்கென்று ஒரு நம்பிக்கை உண்டு, தன்னம்பிக்கை உண்டு, ஒரு கொள்கை உண்டு, ஒரு பாதை உண்டு, மார்க்கம் உண்டு என்று சொல்லலாம். ஏனென்றால் அதனால்தான் ஒரு கட்டமைப்பு எனக்குள் உருவாகிறது. அதன்படித்தான் நான் நடக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் மேல்வாரியாக வருகிறது. அதுபடி நடக்க எண்ணுகிறது, நடக்கின்றது, நடக்கிறேன், நடத்துகிறேன் என்றே சொல்ல முடியும். காரணம், நான் நானாக இருப்பதுதான். திருவள்ளுவர், திருமூலர், பட்டினத்தார் என்ற பலர் அவர்களாகவே அவர்கள் சிந்தித்தார்கள். யாரையும் சார்ந்து சொல்லவில்லை, நினைக்கவில்லை. அவர்கள் வழியில்தான் அவர்கள் சிந்தித்தார்கள். அதுபோலவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிவிதமான சிந்தனைகள் உண்டு. அதுதான் தனித்துவம். அதில் கிளாஷ் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். அதை நாம் பொருட்படுத்தாமல் கடந்து விடுவது நல்லது. பொதுவாக முகநூலில் பல குழுமங்கள் இருக்கிறது. அதில் அந்த குழுமத்தில் நான் பங்கெடுப்பது உண்டு. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்வார்கள். சிலர் உடன்படுவார்கள், சிலர் உடன்பட மாட்டார்கள், விவாதிப்பார்கள், சிலர் கோபப்படுவார்கள். அப்படியெல்லாமே பொது வழியில் இருக்கிறது. நமக்கென்று அந்த சுய விலாசம் இருக்கிறது. அதை நாம் இழக்கக்கூடாது. நாம் நாமாகவே இருப்போம். அதுதான் நம்மை உயர்த்தி பிடிக்கும். எத்தனையோ வள்ளல்கள், எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ மனிதர்கள் அன்றாடம் நாம் பார்க்கிறோம். அவர்கள் அவர்களாகவே இருக்கிறார்கள். சிலர் காப்பியடிக்கிறார்கள், சிலர் தன்னையே மாற்றிக்கொள்கிறார்கள். அதுபோல இல்லாமல் நாம் நாமாகவே இருப்போம் என்பது எனது கருத்து. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.